மக்களவைக்கும் சட்டப்பேரவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஆந்திர பிரதேச அரசியல் அனல் பறக்கக்கூடிய ஒரு தேர்தல் களமா மாறி இருக்கு. அதற்கு காரணம் அங்கு உருவாகி இருக்கக்கூடிய மூன்று முனை போட்டி. ஒரு பக்கம் ஆளும் கட்சியான ysr congress கட்சி, அதனுடைய முதலமைச்சர் jagan mohan reddy. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தங்கை sharmila அதுக்கு மாநில தலைவராக இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகள் அப்படின்னாலும் பிரதான போட்டி அப்படிங்கிறது telungu desam கட்சிக்கும் ysr congress கட்சிக்கும் தான் சொல்லப்படுது. ஆந்திர மாநில அரசியல் பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். ஆந்திராவுக்கு எப்போதுமே சட்டப்பேரவைக்கும் மக்களவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வரும். கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடந்தது. அதன் பிறகு இப்போது அங்க இருக்கக்கூடிய நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிக்கும் ஒரே நேரத்தில் வருகிற மே பதிமூன்றாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அவர்கள் செயல்படுத்திய நலத்திட்டங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. அதுலயும் டிபிடின்னு சொல்லி வங்கி கணக்கிலே நேரடியாக மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தையோ அல்லது அவர்கள் பெற வேண்டிய பென்ஷன் போன்றவற்றையெல்லாம் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்துவது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த மாதிரி அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களை ஐந்து ஆண்டுகளில் என்னவெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை jagan mohan reddy தலைமையிலான ysr congress மக்களிடம் முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்கிறது. இந்த தேர்தலில் அவங்க தனிச்சு தான் போட்டிடுறாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ஏடிஎம்கே தனித்து போட்டிட்டதோ இங்க தமிழ்நாட்டில் அதே மாதிரியான ஒரு ஸ்டைல்ல jagan mohan reddy இந்த தேர்தலில் தனித்து களம் காண்கிறார். அவருடைய கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளிலும் அதே போல மக்களவைன்னு வரும்போது இருபத்தி ஐந்து தொகுதிகளிலும் போட்டிடுறாங்க. இந்த முறை அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலைன்னு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா அஞ்சு வருஷம் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணும்போது கண்டிப்பா அந்த ஆட்சி மேல சில கோபங்கள் இருக்கும். அது ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை குறைக்கிறதுக்கு jagan mohan reddy என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, எந்தெந்த எம்எல்ஏக்கள் மீது அல்லது எந்த எம்பிக்கள் மேலெல்லாம் மக்களுக்கு வெறுப்பு அதிகமா இருக்கோ கோபம் அதிகமா இருக்கோ அவங்க எல்லாரையுமே இந்த முறை சீட்டு கொடுக்காம ஓரங்கட்டிட்டாரு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம், நிறைய பேர் வந்து கட்சி தாவல் பண்ணிட்டாங்க. சிட்டிங் எம்பியா இருக்கிறவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னா அவர் வேற கட்சிக்கு போறது, வேற ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அங்க உள்ளடி வேலை பாக்குறதுன்னு சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறதே இதுதான். ஏன்னா அவர் பெரும்பாலானவர்களுக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறதுனால இது ஒரு பெரிய தலைவலியாவே ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்கு மாறி இருக்கு. அடுத்ததா telungu desam கட்சி. telungu desam கட்சியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் எயிட்டி போர்ல என் டி ராமாராவ் தொடங்கின ஒரு கட்சி. நம்ம ஊர்ல எப்படி எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கி இங்க பெரிய அளவுக்கு அரசியல்ல பெரும் தாக்கத்தை அதிமுக உருவாக்கியதோ அதே போல telungu desam கட்சி வருவதற்கு முன்பு வரை ஆந்திரா அப்படிங்கிறது காங்கிரஸ் ஆளுமையோடு இருந்த ஒரு மாநிலம். காங்கிரஸ் மட்டும்தான் அங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியும் இருக்கும்போது என் டி ராமாராவ் தொடங்கிய அந்த கட்சி அவருடைய மருமகனான சந்திரபாபு நாயுடு வசம் தற்போது இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு ஆந்திரா பிரி பிரிக்கப்பட்டதற்கு பின்பு, அதாவது முதல்ல ஒருங்கிணைந்த ஆந்திராவா இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினாலுல தெலுங்கானா தனி மாநிலமாக உருவாக்கப்பட்ட பிறகு ஆந்திராவினுடைய அரசியல், ஆந்திராவினுடைய வளர்ச்சி என்பது அது வேறொரு பரிமாணத்துக்கு போச்சு. ஆந்திராவுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை சந்திரபாபு நாயுடு முன்வைக்கிறாரு, ஜெகன்மோகன் ரெட்டியும் முன்வைக்கிறார். பாஜகவோடு இணக்கமா இருந்த சந்திரபாபு நாயுடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு காரணமே பாஜக கொடுத்த வாக்குறுதியான ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து என்பதை அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லிட்டு தான் வெளில வந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த மாநிலத்துக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுக்கவே இல்லை. ஆனாலும் தற்போது மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு இணைந்திருக்கிறார். இந்த முறை சந்திரபாபு நாயுடுவோடு பாஜக, பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி, இவங்க மூணு பேரும் இணைந்து தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுபத்தி ஐந்து இடங்கள்ல நூத்தி நாற்பத்தி நாலு இடத்துல சந்திரபாபு நாயுடுவின் telungu desam கட்சி வேட்பாளர்களை களமிறக்குறாங்க. மக்களவை தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து இடங்கள்ல பதினேழு இடங்கள்ல நேரடியாக சந்திரபாபு நாயுடுவின் கட்சி போட்டியிடுகிறது. அதற்கு அடுத்தபடியா சட்டப்பேரவை தேர்தலில் பத்து இடங்கள்ல பாஜக சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. மக்களவை தொகுதிகள்னு பார்க்கும்போது ஆறு இடங்களை சந்திரபாபு நாயுடு பாஜகவுக்கு கொடுத்திருக்காரு. அந்த கட்சியில மூன்றாவது பார்ட்னரா இருக்கக்கூடிய ஜனசேனா கட்சி அவங்களுக்கு இருபத்தி ஒரு அசம்பிளி சீட்ஸ் கொடுத்திருக்காங்க. ரெண்டு மக்களவை தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டியே ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கடி அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிருப்போம். அதுவும் திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, பாஜக நோட்டாவே தாண்டாதுங்க, நோட்டாவோட போட்டி போடுற கட்சி அப்படிங்கறத சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பேட்டியில சொல்றாரு. நோட்டாவை விட ஒரு ஓட்டு கூட அதிகமா காங்கிரஸ் வாங்காது, ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு தேசமா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸா எங்களுக்கு தான் போட்டி அப்படிங்கறத சொல்றாரு. ஒய்எஸ்ஆர் மறைவுக்கு பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி தனியாக கட்சி தொடங்கிய போது ஷர்மிளாவும் அவங்களோட தான் பயணித்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல கருத்து வேறுபாடு காரணமா அங்கிருந்து விலகி வந்து தனியா ஒரு கட்சி தொடங்கி தெலுங்கானால அவங்க போக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நடந்து முடிந்த தெலுங்கானா சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க அந்த தேர்தலில் போட்டியிடாமல் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு தன்னுடைய கட்சியை காங்கிரஸோட இணைத்தாங்க. அதற்கு பரிசாக ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியை ராகுல் காந்தி ஷர்மிளாவுக்கு கொடுத்தாரு. அவங்க இப்ப கடப்பால போட்டிடுறாங்க. கடப்பாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உறவினரான அவினாஷ் ரெட்டியை எதிர்த்து தான் போட்டிடுறாங்க. அவர் ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர். இப்படி பல சர்ச்சைகளுக்குள்ளான அந்த தொகுதியில ஷர்மிளா தொடர்ந்து காட்டமான விமர்சனங்களை முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னைக்கு கையில ஒரு கண்ணாடியை எடுத்துட்டு வந்து இந்த கண்ணாடியை வந்து நான் ஜெகன்மோகன் ரெட்டி தான் காமிக்கிறேன், இந்த கண்ணாடியில தெரியுற முகம் உங்க முகம் தானே, இதுல என்ன வேற யாராவது முகமா தெரியுதா இல்ல சந்திரபாபு நாயுடு முகம் தெரியுதா அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தோம்ல, உதயநிதி ஸ்டாலின் கையில செங்கல் எடுத்துட்டு போனாரு, கர்நாடகால கையில சொம்பு வச்சுட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. அது மாதிரி இவங்க வந்து கையில ஒரு முகம் பார்க்கிற கண்ணாடியை வச்சு அங்க ஒரு வித்தியாசமான கேம்பெயினை பண்றாங்க. இப்படி ஒய்எஸ்ஆர் டிடிபி காங்கிரஸ் சொல்லி ஒரு மும்முனை போட்டி தினம் தினமும் அங்க வந்து நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரியே காரசாரமான அரசியல் பேச்சுக்கள், மேடையில் அதிரடியா பேசுறது, இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஓவராலா பார்க்கும்போது அந்த தேர்தலில் மைய புள்ளியா இருப்பது என்ன அப்படின்னா, ysr congress செயல்படுத்திய மக்கள் நல திட்டங்களுக்கு ஓட்டு கிடைக்க போதா, அல்லது ஆட்சிக்கு எதிரான மனநிலை, ஆட்சி சரியா செயல்படல, பல இடங்கள்ல ஊழல் மலிஞ்சிருச்சு அப்படிங்கிற சந்திரபாபு நாயுடுவின் பிரச்சாரம் எடுபட போகுதா அப்படிங்கிறது தான் ஆந்திர மாநில அரசியலின் நரேட்டிவாக இருக்கிறது. காங்கிரஸ் வந்து அங்க சீன்லயே இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. போட்டி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தான். இந்த மூன்று கட்சிகள்ல யாருக்கு இது வாழ்வா சாவா தேர்தலா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது டூ தௌசண்ட் நைன்டீன்ல ysr congress கட்சி நூத்தி எழுபத்தி ஐந்து அசம்பிளி சீட்ஸ்ல போட்டியிட்டு நூத்தி ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல ஜெயிச்சு பெருவாரியான சீட்ஸோட ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று ஆட்சி அமைச்சாங்க. மக்களவை தேர்தல்னு வரும்போது இருபத்தஞ்சு தொகுதிகளில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளை ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிக்கிறார். ஒரு பலமான கட்சியா ஆளுங்கட்சியா உட்கார்ந்தாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. நடுவில் சந்திரபாபு நாயுடு எல்லாம் இப்ப ரீசெண்டா அரெஸ்ட் பண்ணாரு. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி வைக்கிறது தான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கெத்தான ஒரு ஆட்சி, அவங்களுக்கு பெரிய அளவுக்கான மக்கள் சப்போர்ட் இது எல்லாமே இருந்தது. அதுக்கு காரணம் ஆட்சியை அமைப்பதற்கு முன்பாக ஆந்திரா முழுக்க ஜெகன்மோகன் ரெட்டி நடைபயணம் மேற்கொண்டார். அந்த நடைபயணத்தின் விளைவு தான் பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை வந்து மக்கள் அவருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் பிறகு சிக்கல்கள் இருந்தது, சில நல்ல விஷயங்களையும் பண்ணாரு. இது எல்லாத்தையுமே மிக்சடா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறது நம்ம தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் தெரியும். அதே நேரத்தில் கடந்த தேர்தலில் சந்திரபாபு நாயுடு ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சார். இருபத்தி மூணு இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்கிறாரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்ல மூணு தொகுதியில மட்டும்தான் ஜெயிக்கிறாரு. இப்படியான ஒரு மோசமான தோல்வியை வந்து அவர் இதுவரைக்கும் பார்க்கல. அப்படியான ஒரு தோல்வியை முதல் முறையா சந்திச்சாருன்னு சொல்றாங்க. இந்த முறை இது சந்திரபாபு நாயுடுவுக்கு வாழ்வாசாவா தேர்தல் தான். காரணம் என்ன அப்படின்னா அவருடைய வயது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு வயதாகுதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. இந்த வயதுல அவர் இந்த முறை ஜெயிக்கலன்னு சொன்னா அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ள அரசியல் நிலவரம் என்பது முற்றிலும் வேறாக இருக்கும். எப்படியான ஒரு அரசியல் மாற்றங்கள் அங்க ஏற்பட போகுதுன்னு தெரியல. அதுவும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு கட்சியையும் ஆட்சியையும் வழிநடத்தக்கூடிய பொறுப்பை அவருடைய மகனான நாரா லோகேஷ் அப்படிங்கிறவர் இருக்காரு. அவர் வசம் கட்சியையும் ஆட்சியையும் ஒப்படைக்க வேண்டிய ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் வயது மூப்புன்னு சொல்றாங்க. எனவே இந்த எலெக்ஷன்ல எப்படியாவது ஜெயிக்கணுன்றதுக்காக தான் ஒரு வலிமையான கூட்டணியை சந்திரபாபு நாயுடு அமைத்திருக்கிறார். அதுல பாஜக, janasena party இவங்க எல்லாமே இருக்காங்க. ஒரு காலத்தில் காங்கிரசின் கோட்டையாக இருந்த ஆந்திரா இன்னைக்கு அவங்களுடைய கையில இல்ல. அதனால எப்படியாவது தங்களுடைய இடத்தை அங்கு நிரூபிக்க வேண்டும் என்கிற தேவை காங்கிரசுக்கும் இருக்கிறது. ஷர்மிளாவை நம்பி அவங்க களமிறங்கி இருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.